சொல்லு சுபி அண்ணா அவர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கண்ணா ஏமா என்னாச்சு அவர் நல்லா இல்லாம இருந்தாரு இல்லண்ணா ஹாஸ்பிட்டல்ல திடீர்னு மூணு லட்சம் ரூபாய் கட்டி ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க மூணு லட்ச ரூபா கட்ட சொல்றாங்களா என்ன பண்ண அதான எனக்கும் புரியல இருந்த நகையெல்லாம் வித்து அவருக்கு நிறைய செலவு பண்ணிட்ட இப்ப என்ன பண்றதுனே தெரியல நீ இது ஏதாவது ரெடி பண்ண முடியுமாண்ணா இப்ப வேற என் கையில சுத்தமா காசு இல்லையம்மா எப்படியாவது ரெடி பண்ணி கொடுங்கண்ணா இருந்த தாலி கொடியோ அடமானத்துல இருக்கு அதை வித்தாவது உங்களுக்கு நான் கொடுத்துறேண்ணா சரிம்மா நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி பாக்குறேன் ஆனா முழுசாவும் நம்ப வேண்டாம் சரிங்கண்ணா நமக்கு பணம் வந்தா பழுவுக்கு மூக்குல வேட்ட மாதிரி எப்படிதான் கண்டுபிடிப்பாங்களோ தெரியல பணத்தை கொண்டு போய் பீரோல கூட வைக்கல அதுக்குள்ள போன் பண்ணிட்டாங்க பாருங்க என்னடா பண்ணலாம் கொடுங்க மூணு லட்சம் எல்லாம் கொடுக்க வேண்டாம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும் கொடுங்க அதுவும் நம்ம பணம்னு சொல்ல வேண்டாம் பைனான்ஸ் தான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுங்க நம்ம பணம் சொன்னா திரும்பி வராது அதுக்குதான் சொல்றேன் கேட்டுக்கோங்க அப்புறம் ஒன்னா ரூபா வட்டி தான் பைனான்ஸ் கார் கேக்குறாங்கன்னு சொல்லி கொடுங்க ஒன்னா ரூபா வட்டி ரொம்ப கம்மிடா மூன்று ரூபா வட்டி சொல்லுவோமா மூன்று ரூபா வட்டியா ஆஹ் சரிங்க இப்படி புத்திசாலித்தனமா இருந்தீங்கன்னா தான் நம்மளாலதான் சம்பாதிக்க முடியும் சேர்த்து வைக்க முடியும் ஆமாங்க நீங்களும் எங்க அப்பா மாதிரியே இருக்கிறீங்க அப்பா மாதிரி இருக்கா எப்படி ஒரு நாள் கஷ்டம் எங்க அத்தை எங்க அப்பா கிட்ட பணம் கேட்டாங்க எங்க அப்பா எங்க பணத்தையே குடுத்துட்டு அஞ்சு ரூபா வட்டி போட்டு எங்க அத்தை கிட்ட வாங்குனாங்க சரி போன் எடுத்து என் தங்கச்சி சொல்லிடுவா மூணு ரூபா வட்டி தான் பணம் கிடைக்கும் என் ஜெல்லோ நான் சொல்றேன் அப்படியே கேக்குறீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னமா பண்ற நிறைய பேர்கிட்ட பணம் கேட்டு பார்த்துட்டுண்ணா எங்கேயும் கிடைக்கல அதான் என்ன பண்றதுன்னே தெரியாம கோயில் உட்காந்துட்டு இருக்கண்ணா நீ எதுக்கு பயப்படாதும்மா அண்ணா நான் இருக்கேன் நம்ம அப்பா ஒருத்தருக்கு பத்து லட்சம் ரூபா கடனா கொடுத்துருந்தாருல அந்த பணம் திருப்பி வந்துருச்சு நீ எதுக்கும் பயப்படாத உடனே ஹாஸ்பிட்டல் போய் மச்சானுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லு நான் ஒரு அஞ்சாயிர லட்சரூபா பணம் கொண்டுவிட்டு ஹாஸ்பிடல் வார நிக்கோ நீங்க நீங்க மட்டும் தள்ளி கொடுக்குறீங்க இது எங்க அப்பா சம்பாரிச்ச பணம் என் தங்கச்சியோட சூழ்நிலைக்கு அவளுக்கு நான் அப்பா ஸ்தானத்துல இருந்து ஏன் இஷ்டத்துக்கு கொடுக்காம வேற யாரோட இஷ்டத்துக்கு கொடுக்கறது ஓஹோ நான் எதுவும் கேட்கக்கூடாது அப்படியானே நீ இந்த கேட்டிய உன் தம்பிக்கு நாலு லட்சம் கொடுக்கலானு அதுக்கு சரியில்லாண்டி சொன்னேன் என் நம்பி கொடுத்தா நான் ரெண்டு மடங்கு சேர்த்து செய்வா கொடுத்து போட்டு லாபம் எடுக்க அண்ணந்தங்கச்சி பாசம் வியாபாரம் இல்லடி உன்னை பெத்தவங்க வேணா உன்னை அப்படி வளர்த்திருக்கலா ஆனா எங்க அம்மா அப்பா எங்களை அப்படி வளர்க்கல எங்க அத்தை கிட்ட அஞ்சு ரூபா வெட்டி வாங்கினார் எங்க அப்பான்னு ரொம்ப பெருமையா சொன்னேன் அப்புறேண்டி கடைசி காலத்துல ஆறுதல் கூட யாருமே இல்லாம தூக்கு போட்டு தொங்கினாரு கொப்பா பணத்தை சேர்க்க தெரிஞ்ச கொப்பாவுக்கு பாசத்தோடு இருக்கிற உறவுகளை சேர்க்க தெரியல அதனாலதான் கடைசியில் ஆறுதல் கூட இல்லாம தூக்கு போட்டு தொங்கினாரு நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் கேட்காம தங்கச்சிக்கு செய்யறதுக்கு போறானே அப்படின்னு உனக்கு பயங்கர கோபம் வருமே கத்தி எடுத்து கைய அறுத்துக்கலாம் தோணுமே நீ கழுத்தியே அறுத்துக்கிட்டாலும் என் தங்கச்சிக்கு நான் போய் செய்வேன் நான் சின்ன வயசுல இருந்து ஹாஸ்டல்ல படிச்சதுனால அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பாஸ் என்னனே என்னன்னே எனக்கு தெரியாம போயிடுச்சுமாமா சு비ோட மூணாலைக்கு அவளுக்கு துணை ஹாஸ்பிடல்ல இருந்து வருதுமா சரிடா அண்ணன் தங்கை உறவு என்பது உடைக்க முடியாத பாலம் ஆனால் பல குடும்பங்களில் அந்த பாலம் இன்றில்லாமலே